ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் மதுரை திருமங்கலம் கிளை சங்கம் சார்பாக எட்டு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் சதுரகிரி பகுதியில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான சாம்பார் சாதம் சுமார் ஐநூறு நபர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் எஸ் முருகேசன் என் பாலரத்தினமணி குடும்பத்தினர்கள் சுப்பையா நினைவாக அவர்களது மனைவி சுசிலா எஸ் செந்தில்வேல் செந்தில்வேல்குமார் குடும்பத்தினர்கள் ஆர் ராமசுப்ரமணிய ராஜா டாக்டர் சாந்தி குடும்பத்தினர்கள் என் நாகேஸ்வரதன் வி சுப்புலட்சுமி குடும்பத்தினர்கள் எஸ் வள்ளிராமலிங்கம் குடும்பத்தினர்கள் தெய்வத்திரு கேசவன் குடும்பத்தினர்கள் திருப்பதி ராஜா குடும்பத்தினர்கள் சார்பாக வழங்கப்பட்டது இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடில் ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு செந்தில்குமரன் எட்டு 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 மூன்று இரண்டு மூன்று ஒன்று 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 மூன்று மற்றும் எட்டு எட்டு இரண்டு ஐந்து ஏழு இரண்டு மூன்று மூன்று இரண்டு நான்கு நன்றி வணக்கம்